ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வடகறி செய்யலாம். நான் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். மிக்சி கப் எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். கடலப்பருப்பு ஊற வச்ச கடலப்பருப்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டுக்கலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இட்லி குண்டால தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். அரைச்சி வந்ததை உருண்டை போட்டு இட்லி குண்டால மூடி வச்சுக்கலாம். அரைக்கிறதுக்கு பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி மிக்சி கப்பில் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இட்லி பாத்திரத்தை வச்சது வெந்துருச்சு. அடுப்பு பற்ற வச்சு வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி காஞ்சோடனே எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்சோடனே பட்டை லவங்கம் கிராம்பு போட்டுக்கலாம். அதை நல்லா வதங்கிடுச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஆனியன் போட்டுக்கலாம். நான் ரெண்டு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு நீங்கள் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அரைச்சோம்ல அதை போட்டுக்கலாம். இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு போட்டு அரைச்சதை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வதங்கிட்டோன்னே தக்காளி பழம் போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் ரெண்டு போட்டுக்கலாம் கட் பண்ணி. புதினா போட்டுக்கலாம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் புதினா போட்டால். நல்லா வதங்கிடுச்சு. வீட்டு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். கார மிளகாத்தூள், கரம் மசாலா நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக சிக்கன் தூள் போட்டுக்கலாம். ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவைக்காய் தண்ணி ஊற்றிக்கிங்க. க்ளோஸ் பண்ணலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு. நல்லா கொதி வரட்டும். மிளகாத்தூள் வாசனைலாம் எல்லாம் போகட்டும். நம்ம இட்லி பாத்திரத்தில் இப்போ வேக வச்சோம் இல்லைங்களா, அதை நல்லா இதுமாரி கையால் பிசைஞ்சு விட்டு இந்தமாரி எடுத்துக்கோங்க. எடுத்து கொதித்தோடனே போட்டுக்கலாம். கலக்கி விடுங்க. மீடியம்லாம் சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இருந்தாலே போதும், ரெடி ஆகிடும். இது நல்லா வடகறி, இட்லி, தோசை, பூரி, புதினா போட்டுக்கலாம். இடியாப்பம் எல்லாத்துக்கும் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். ஒரு முறை செய்து பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும். நல்லா சுட சுட இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக சாப்பிடலாம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.